இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெல் நிறுவனத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் பட்டன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பாரத மிகு மின் நிறுவனம் பெல் வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் சூப்பர்வைசர். மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு காலியிடங்கள் உள்ளன. இந்த காலியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும், ஆஃப்லைன் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாரத மிகு மின் நிறுவனம் பெல் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலுலேருந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தாறு. சரியா? சம்பளம் எவ்வளோன்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா மாதம் நாற்பத்தஞ்சாயிரம் ஸ்டார்டிங்காக சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வரைக்கும் உயரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். நிறுவனம் பார்த்தீங்கன்னா பெல் நிறுவனம், பாரத மிகு மின் நிறுவனம். சரியா? இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை சார்ந்தது. பதவி பார்த்தீங்கன்னா சூப் சூப்பர்வைசர். தகுதி என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கணும். காலியிடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி மூணு வேகன்சி இருக்குது. சம்பளம் ஆரம்பம் நாற்பத்தஞ்சாயிரம் டு நாற்பத்தெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. வேலையிடம் பார்த்தீங்கன்னா நொய்டா உத்தரப்பிரதேசத்தில் தான். சரியா? விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன். தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு. அது வரைக்கும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். செட் சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா diploma in the relevant field two year experience கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி மூணு வேகன்சி. சம்பளம் அதுதான் சொல்கிறாங்க, நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தெட்டாயிரம். சரியா? அதுக்கடுத்து டிஸ்கவர் மட்டும் வயது வரம்பு என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும், முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கலாம், அவங்க அப்ளை பண்ணலாம், இதற்கு தகுதியானவங்கன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் வைக்கிறாங்க, அதுக்கடுத்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் யாருக்கும் எந்த ஃபீஸுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.